நீங்கள் நினைப்பது நடக்காது. தேசிய மக்கள் சக்திக்கு சி.வி.கே பதிலடி.
அண்மைய நாட்களாக வந்து தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர்களும் சரி, பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீ ஸ்ரீதரனையும் சரி, அல்லது தமிழரசு கட்சியின் பொதுச் செயலரான சுமந்திரனையும் சரி சேர்த்து வச்சு ஒரு தரக்குறைவான விமர்சனங்களை தொடர்ந்தும் முன்வைத்துக் கொண்டு வருகிறார்கள். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க?
உண்மையாக இவர்களுடைய ஒரு கற்பனையில் மிதக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஸ்ரீதரனில் பாரதி அது இதுன்னு சொல்கிறான்டா, நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கிறீர்கள், அதை நிரூபிங்க பார்ப்போம். பதினொன்று அங்கே இருக்குது இங்கே இருக்குன்றா பாரு இருக்கலாம். அது ஸ்ரீதர் தான் கொடுத்தது என்று நிரூபிக்க உங்களால் முடியுமா? ஏன் அப்படி என்ன ஒரு வருஷமாக செய்யலை? சும்மா எழுந்த மானத்தில் ஸ்ரீதரனை அடிக்கலாம், தமிழரசு கட்சியை மலினப்படுத்தலாம், மக்களை அந்நியப்படுத்தலாம் என்று நினைக்கக்கூடாது. அது தவறான. அதே நேரம் சுமந்திரனை பொறுத்தவரையில் நீங்கள் ஆட்சிக்கு வர முன்னமே கந்துநெத்தி போன்றவர்கள் செய்த வழக்கு அவர் தான் பேசினவர், உங்களுக்காக பேசினவர், ஜேவிக்கு ஜேவிபிக்கா ஜேவிபிக்கா வழக்கு பேசினவர். இப்போ நீங்களே வேறு யாரையான் பிடிச்சி நடவடிக்கை எடுத்தால் சட்டத்தரணி என்ற முறையில் அவர் ஒரு ஆற்றல் சுத்தமாத்தன்னு சொல்ல இயலாது. கோர்ட்டில் சுத்தமாத்தம் செய்கிறது தான் இது. யாருக்கு? சுமந்திரனுக்கு மட்டும்தான் சொந்தமே. ஊரில் உள்ள லோயர்ஸ் எல்லாரும் சுத்தமாத்தி செய்து தான் வழக்கு வெல்லுவினம். அது இயற்கை. அப்போ சுமா சுமந்திரனை சுத்தமாத்து சுத்தமாத்தன்னு சொல்ல இயலாது, அவன் ஆற்றல் உள்ளவன். அப்போ ஆற்றல் படி சில செய்கிறார். உங்களுக்கும் வழக்கு பேசுவார், எனக்கும் வழக்கு பேசுவார், எல்லாருக்கும் பேசுவார். எந்த வழக்கும் கவர்னருக்கு எதிராக அவர் தான் பேசுவார், இப்போ பேசுகிறார். அப்போ அவரை என்ன சுத்தமாத்தன்னு நீங்கள் சொல்கிறது? கொச்சப்படுத்தாதீங்க. எங்களோட பாராளுமன்ற எங்களோட கட்சியில் ஒரு சிரேஷ்ட தலைவர்கள் சுமந்திரனும் ஸ்ரீதரனும் எங்களுடைய கட்சியினுடைய மிக முக்கிய சிரேஷ்ட தலைவர்கள். அவர்களை கொச்சப்படுத்தி மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தலாம் என்று நீங்கள் கனவு கண்டால் அது தப்பாக முடியும். அது கடைசி வரையும் நடக்காது. எனக்கு தெரியும் அவர்கள் எவ்வாறு கையாளுறான்னு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல உறவோடு ரெண்டு பேரும் இருக்கிறார்கள். அவர்களுக்குள்ள கருத்துப்பாடு ஜனநாயகத்தில் இருக்கும் தானே, இருக்கட்டுமே. உங்களுக்கு என்ன விலகம் வந்தது? உங்களுக்கு என்ன குத்திமுறையல்? ஒன்றும் இல்லை. தயவு செய்து அந்த வச்சு கட்சியை உடைச்சி போடலாம், பலகீனப்படுத்தி போடலாம் என்று கனா கண்டால் தயவு செய்து அந்த கனவை மறந்துடுங்க. எங்கட கட்சிக்காரர் நிதானமாக நேர்மையாக இருக்கிறார்கள், இருவரும் இருக்கிறார்கள். இருவரும் இருவரை பொறுத்தவரையில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ சுதந்திரன் ஸ்ரீதரன் முரண்பாடு இவை கதைக்கிறையெல்லாம் பச்சை புல.
இப்போ சுதந்திரன் சுதந்திரன் பிரச்சனை என்றால் நாங்கள் எங்களோட கட்சி உடைஞ்சல்ல இருக்கணும். அப்போ பிரச்சனை என்று நாங்கள் சொல்லி பேப்பருக்கு வருதா, தகவல் வருதா? இல்லையே. ஆறாரே தங்களுக்கு வசதியாக சொல்லி கொண்டிருக்கிறோம். கட்சி தண்டவாட்டில் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்ட முதல் கேள்வி அதுதான். சரி, ஒரு விளக்கம் கேட்டிருக்கிறோம் அல்லது அறிவிச்சிருக்கிறோம். இது நாங்கள் உண்மையாக க கட்சியிலேருந்து திருதரனை நீக்க போகிறோம் சொல்லலையே. நாங்கள் சொன்னது இப்படி இருக்கிறபடியால் உங்களுக்கும் பாதகம் இல்லாமல் சங்கடம் இல்லாமல் கட்சிக்கும் உங்களுக்கு உண்டு அதில் விலகி இருக்கணும். அவர் தன் கருத்தை சொல்லி இப்போ கருத்தை சொல்லி இருக்கிறேன், நாங்கள் பரிசீலிப்போம். அது எங்களோட உள்வீட்டு விஷயம் இல்லோ. இதனை நீங்கள் சுதந்திரன் கொழுவல் இதெல்லாம் கனவேர் கதைச்சு பார்க்கிறோம், ஒன்றும் கனவுகள் பறிக்காது. தமிழரசு கட்சி உருப்படியாக தெளிவாக பலமாக நின்று கொண்டு தான் இருக்குது. அது எனக்கு எனக்கு தெரியும் நான் எப்படி கையாளுறேன், அதில் கையாளுவேன். இப்போ உதாரணத்துக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிடுறேன். இப்போ ஸ்ரீநேசனுக்கு எதிராக ஒரு விளக்கம் கோரினாங்கள். நான் அவர் என்னோட பேசுகிறார், என்னோட பேசி சில விளக்கங்களை சொன்னார். நான் சுமந்திரனுக்கு சொன்னேன் இப்படி இருக்கு, என்னோட பேசியிருக்கிறார், நாங்கள் அதை இனி அதோட அந்த அளவு ஏற்றுக்கொண்டு அது மேலே நடவடிக்கை எடுக்காம விடுவோன்னு. சுமந்திரன் உடனே எஸ் தலைவரோட பேசுகிறேன் அப்படியே ஓ மண்ணே அப்படி செய்ய மாட்டேன். நான் அவருக்கு அறிவித்து அந்த விஷயத்தை முடிச்சிட்டேன். ஸ்ரீநேசனுக்கு நேரே ஃபோன் பண்ணிட்டு நான் விஷயத்தை முடிச்சிட்டேன். கட்சி விஷயங்களை நாங்கள் கையாளுவோம். அந்த ஆற்றல் அனுபவம் எனக்கு இருக்குது, கட்சிக்கு இருக்குது. அதில் இவையில் நுழைவான் மூக்க நுழைச்சு கொண்டு அப்படி இப்படி என்று சொல்கிறதுல ஒரு பிரயோசனமும் இல்லை. உங்களோட கனவும் பலிக்காது. வேறு வேறையும் இருக்குது, நான் அதை சொல்ல விரும்பல. நீங்கள் நினைக்கிறது நடக்காது.